ஹலோ வீவாஸ், தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றத்தால நடக்காத ஒன்று இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. அந்த விஷயமானது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கா, இல்லை என்றால் ஏதாவது பாதகமான விளைவுகளை சந்திக்க போறீங்களா என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில எல்லாமே விதிப்படி தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அப்படிப்பட்ட விதியை கூட நம்முடைய மதியின் மூலமாக நம்ம மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. இது எப்படிங்க சாத்தியமாகும் அப்படின்னு தாங்க யோசிக்கிறீங்க. உண்மையாலுமே ஜோதிடத்துடைய கணிப்புகள் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்வதன் மூலமாக இந்த ஒரு விஷயமானது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது விதிப்படி உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது நஷ்டங்கள் வரப்போகுது அப்படிங்கிறது உண்மையாக இருந்தாலுமே, அப்படியே நஷ்டங்கள் வந்தாலுமே அந்த நஷ்டத்தை வராம நீங்க தவிர்த்து கொள்வதற்கு புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாமல் இருப்பதன் மூலமாகவும், தொழில் ரீதியாக ரொம்பவே ஜாக்கிரதையோடு கண்ணும் கருத்துமாக நடந்து கொள்வதன் மூலமாகவும் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாமல் நீங்க பார்த்து கொள்ளலாங்க. இதற்கு தான் ஜோதிட கணிப்புகளானது உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அப்படிப்பட்ட கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கையில அடுத்து நல்லது நடக்க போகுதா இல்லைனா கெட்டது வரப்போகுதா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இருக்கின்றோம். இதன் மூலமாக நம்ம அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்கின்ற பட்சத்துல நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம வராம பார்த்து கொள்வதற்கு இந்த ஒரு ஜோதிட கணிப்புகளானது ரொம்பவே உதவியாக இருக்க கொடுங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய விதியை கூட பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தை நாம தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய மதியால பார்த்தீங்கன்னா நாம நம்முடைய விதியை கூட வென்று விடலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ அந்த வகையில தான் இப்போது தனுசு ராசி நேயர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. நீங்க செய்ய நினைக்கின்ற அனைத்து செயல்களிலும் காரிய வெற்றியானது உண்டாகும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி மூணு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்களை வைத்து பார்க்கும்போது பிப்ரவரி மாதத்துடைய மூன்றாவது வாரத்துல திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் கும்பராசியில அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. செவ்வாய் வக்ரகதியில மிதுன ராசியில சஞ்சாரம் செய்கிறார். புதன் கும்பராசியிலேயே அமர்ந்து பயணம் செய்து கொண்டு இருக்காரு. ரிஷபத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் மீன ராசியிலேயும் அமர்ந்து பயணம் செய்கிறார். சனி பகவான் கும்பத்திலேயே அமர்ந்து இருக்காரு. மீனத்துல ராகு, கன்னியில கேது என மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரமும் அமைஞ்சிருக்குங்க.
மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப்போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள்ல தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தையும் தாக்கத்தையும் சந்திக்க போறீங்க என்பது குறித்து தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரியன் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக தனுசு ராசி நேயர்களுக்கு பண தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படின்னே சொல்லலாங்க. சோ பண விஷயங்கள்ல அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. ஒவ்வொரு ரூபாயுமே நீங்க பார்த்து தான் செலவு பண்ண வேண்டுங்க. அப்படி செலவு பண்ணும் பட்சத்துல மட்டுமே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில பண தட்டுப்பாடு வராம பார்த்து கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் தனுசு ராசி நேயர்கள் மனதுல வைத்து கொண்டு செயல்படுங்க. வெளியூர் பயணங்களை சில நாட்கள் விலக்கி வைத்துக் கொள்வது இன்னுமே உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் பயணங்களின் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா மிஞ்ச ஆரம்பிக்குங்க. பயணங்களின் மூலமாக எந்தவித நன்மைகளுமே உங்களுக்கு நடக்க போவது கிடையாது. மேலும் சந்திரன் தொழிலுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான முறையில இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல அமைஞ்சிருக்காரு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது உங்களுடைய வசீகரமான பேச்சால வாடிக்கையாளர்களை பெருக்கி தரக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது இப்போது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. செவ்வாய் உங்களுக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. சோ இதன் விளைவாக எதிர்பாராத வகையில வருந்தத்தக்க நிகழ்ச்சிகள் இந்த வாரத்துல நடக்கலாம் என்பதால கொஞ்சம் பார்த்து தாங்க நடந்துக்கணும். தேவையில்லாம பாத்தீங்கன்னா சில விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க தலையிட வேண்டாங்க. அதன் மூலமாக உங்களுக்கே பாத்தீங்கன்னா பிரச்சனையாக வந்து முடியும் என்பதால எது நடந்தாலுமே அது நடக்கட்டும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் தள்ளியே இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. ஏனென்றால் நீங்க போய் பேசுவதன் மூலமாக தான் அந்த பிரச்சனையானது இன்னுமே அதிகப்படியாக தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. மேலும் குடும்பத்துல பிடிவாதத்தை காட்ட வேண்டாங்க. சில இடங்கள்ல விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். இதன் மூலமாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்தவித நஷ்டமுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. இதற்கு பதிலாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மன அழுத்தம் ஏற்படுவது தான் பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஏனென்றால் உங்களுடைய பிடிவாதத்தின் மூலமாக இரண்டு மூன்று நாட்கள் பாத்தீங்கன்னா மனதளவுல ரொம்பவே குழப்பத்தோடு நீங்க காணப்படுவீர்கள். அப்படிப்பட்ட பிடிவாதத்தை விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக ஒரு அரை மணி நேரம் மட்டும்தான் பாத்தீங்கன்னா நீங்க ஒரு மாதிரி டென்ஷனாக இருப்பீங்க. அதுக்கப்புறமேட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா சரியாகி விடுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த மனதில் வச்சுக்கோங்க. புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக வந்து எந்தவித பெரிய பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துணிந்து எந்த காரியமுமே செய்துட்டு வரலாங்க. நீங்க துணிந்து ஒரு காரியத்துல ஈடுபடுகின்ற நேரத்துல அந்த காரியத்துல உங்களுக்கு காரிய வெற்றியுமே உண்டாகலாம். காதலித்து கொண்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இப்போது காதல்ல வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. காதல்ல இருவருமே பார்த்தீங்கன்னா ஒரு படி அதிகமான அன்பும் அந்யோன்யத்தோடையும் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதற்கு மேலே நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல புரிந்துணர்வோடு செயல்படுவீர்கள். அதாவது எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, இந்த காதல் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்தில் இருந்து தான் நிச்சயமாக எனக்கு நீ தான் வேணும், நான் வந்து திருமணம் செஞ்சால் உன்னை தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் வரும், நமக்கு தோணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. அப்படிப்பட்ட பல நல்ல விஷயங்களானது இந்த வாரத்தில் உங்களுக்கு நடந்து உங்களுடைய காதல் வாழ்க்கையில் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஆழமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இன்னும் பல பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தற்போது தசா புத்தியில குருவுடைய அமைப்பு சாதகமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய காதல் வாழ்க்கையை இந்த வாரத்திலேயே உங்களுடைய குடும்பங்களில் வெளிப்படுத்தி திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் தாராளமாக எடுத்துட்டு போகலாங்க. பெருசாக எந்த வித மனஸ்தாபங்களும் குழப்பங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ஏற்பட போவது கிடையாதுங்க. அதற்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு நல்ல கெரியர் இருக்கணுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுயமாக வேலைக்கு போகணும். அப்படிப்பட்ட வயசில் இந்த வயசில் நீங்கள் முடிவெடுக்கும் போது உங்களுடைய முடிவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பெற்றவர்களுமே பார்த்தீங்கன்னா ஒப்புக்கொள்வார்கள். அதை விடுத்துட்டு ரொம்பவே சின்ன வயசுலேயே நான் லவ் பண்ணுறேன், இப்போது என்னுடைய லவ் சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக ஆக போவது கிடையாது. ஏன்னா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்ஷன், இன்ஃபாக்சுவேஷன் தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு லவ்வாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைஃப் லாங் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூரிட்டியோடு வரக்கூடிய அந்த லவ், அதாவது உங்களுடைய கெரியரை உங்களால் பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு மனப்பக்குவத்தோடு இருக்கின்ற அந்த நேரத்தில் வரக்கூடிய காதல் உங்களுக்கு நிச்சயமாக நல்லதாகவும் இருக்கும். அதோடு உங்களுடைய இந்த காதல் வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுமே கூட பார்த்தீங்கன்னா புரிஞ்சு நடந்துப்பாங்க. மேலும் லாட்டரி பந்தயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்காது என்பதால இந்த மாதிரியான விஷயங்கள்ல அதிகமாக நீங்க பணத்தை செலவிட வேண்டாங்க. குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்காரு. மனமானது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்குங்க. மேலதிகாரிகள் அனுசரணையாக உங்களுக்கு நடந்து கொள்வார்கள். இது உங்களுக்கு மனதளவில் ரொம்பவே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடுங்க. மருத்துவ செலவானது கைமீறி போகக்கூடும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஏன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கடந்த சில வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக ஒரு சில தொந்தரவுகளை நீங்க மீண்டுமே சந்தித்து கொண்டு இருக்கீங்க. என்னடா வாழ்க்கை, நமக்கு இப்படியே நம்முடைய வாழ்க்கை போயிருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மேலுமே மருத்துவ செலவுகள் ஏற்படும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல அஜாக்கிரதையாக இருக்காதீங்க. சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்காரு. சுயநலமாக எந்த காரியமுமே செய்ய வேண்டாங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அதனுடைய வீரியத்தையும் நீங்க தான் அனுபவிக்க வேண்டியதாய் வரும். நீங்க சுயநலமா யோசிச்சிங்கன்னா உங்களுக்கே அது பிரச்சனையாக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா தேடி வரக்கூடிய வாய்ப்பை கை நழுவ விட்டுற வேண்டாங்க. சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்காரு. வீணாக மனக்கவலைகள் ஏற்பட்டு அவ்வப்போது நீங்க ஆரம்பிக்குங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளுமே சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பங்குச்சந்தைகள் ஏற்றமாக இருக்குங்க. ராகு நான்காம் இடத்துல இருக்காரு. வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது இப்போது கிடைக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவானது இணக்கமாக இருக்காது. அவ்வப்போது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் ஏற்படும் என்பதால கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க.
கேது பத்தாம் இடத்துல இருக்காரு. அச அரசாங்கத்துல புகழும் நன்மையும் உண்டாகக்கூடிய வகையிலையும் குடும்பத்துல புதிய ஜீவன் உருவாகக்கூடிய வகையில பல நல்ல விஷயங்களுமே நடக்கலாங்க. மொத்தத்துல இந்த வாரம் பாத்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு கலவையான வாரமாக அமைஞ்சிருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு நடந்துகிட்டா போதுங்க. மற்றபடிக்கு பெருசா எந்தவித பிரச்சனைகளும் இனி ஏற்பட போவது கிடையாது. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.